ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பச்சை பட்டாணி வச்சு ஒரு சூப்பரான ஈஸியான ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி ரெசிபி. சரி வாங்க வீடியோ கிளப்பலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி Senthaazhai சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ட் பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சு அது மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்பில் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சப்பாத்திக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்கில் வைப்போம்ல, அதே மாதிரி வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ மெதுவாக நல்லா அழகாக தேய்ச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா சப்பாத்தியும் வந்து இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ கல் சூடானதுக்கப்புறம் எப்பவும் போல் சப்பாத்தி செய்வோம்ல, அதே மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பரான ஈஸியான ஹெல்த்தியான பச்சை பட்டாணி ஸ்டஃபிங் வச்ச ஒரு சூப்பரான சப்பாத்தி ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறதுங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நீங்கள் டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா ஜாம் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். So thank you for வாட்சிங். Take care.